ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா விக்கிலீக்ஸை பற்றின ஒரு வீடியோ விடயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட 5 வருடம் சிறையில் இருந்த பிறகு இப்போ விடுதலையாக இருக்கார். அது விடுதலையான அந்த பின்னணி என்ன, அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்ற அரவாசி பேரை தெரிஞ்சிருக்கும். பட் முழுமையான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீண்ட கால சட்ட போராட்டத்துக்கு பிறகு wikileaks நிறுவனர் julian assange தன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை வந்து அமெரிக்க அதிகாரிகளிடம் ஒப்புக்கொண்டு அது தொடர்பாக ஒரு டீலை மேற்கொண்டதை அடுத்து அவர் வந்து விடுதலையாகி யூகேல வெளியேறியதாக wikileaks நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்கு. அமெரிக்க தேசிய ஆவணங்களை பெற்று அதனை வெளியிட்டு சதி செய்ததாக 52 வயதான அசாஞ்சே மீது குற்றம் சுமத்தப்பட்டது. ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தானில் நடைபெற்ற போர்கள் தொடர்பாக wikileaks வெளியிட்ட ஆவணங்கள் மூலம் பலரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டதாக பல ஆண்டுகளாக அமெரிக்கா வந்து வாதாடிய. கடந்த 5 ஆண்டுகளாக பிரிட்டன் சிறையில் இருந்த அசாஞ்ச் அங்கிருந்து அவர் அமெரிக்காவுக்கு வந்து நாடு கடத்தப்படுறத எதிர்த்து போராடி வந்தார். ஏன்னா அவர் வந்து அவங்க நாடு கடத்த சொல்லி அமெரிக்கா கேட்டுக்கொண்டிருந்தாங்க. பட் அவர் வந்து ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார். என்னால அமெரிக்காவுக்கு போக முடியாது, என்ன விடுங்க விடுங்கன்னு சொல்லி நிறைய போராட்டம் செஞ்சார். அதுக்கிடையில அவருக்கு வந்து சிறையில வந்து பக்கவாதம் கூட ஏற்பட்டது. ஆனா அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னா இனியும் வந்து சிறையில இருக்கவும் மாட்டார் என்றதை வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சில news நிறுவனங்களை வந்து சொல்லியிருக்கு. நீதித்துறை அளித்த கடிதத்தின்படி அசாஞ்ச் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு திரும்புவார் என்றதை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் உயிருக்கு பயந்து ஆஸ்திரேலியா போறதா வந்து தெரிவிச்சிருந்தது. பெல்மாஸ்ட் சிறையில் சிறிய அறையில வந்து கிட்டத்தட்ட 1901 நாட்கள் வந்து கழித்த நிலையிலேயே கடந்த திங்கட்கிழமை அவரது அங்கிருந்து வெளியேறியதாக வந்து எக்ஸ் தளத்துல வந்து wikileaks வந்து தெரிவிச்சிருந்தது. அதன் பின்னர் மதியத்துல ஸ்டாண்டர்ட் விமான நிலையத்தில இருந்து வெடிப்பிக்கப்பட்டு அங்கிருந்து பிரிட்டனுக்கு வந்து விமான மூலியம் சென்று அங்கிருந்து ஆஸ்திரேலியா திரும்புவார் என்றதை வந்து wikileaks வந்து வெளியிட்ட அறிக்கையில வந்து தெரிவித்திருந்தது. wikileaks வெளியிட்ட வீடியோல வந்து அவங்க வந்து ட்விட்டர்ல வெளியிட்டிருந்தாங்க. ஒரு நீல நிற ஆடை மற்றும் ஜீன்ஸ் அணிந்து வந்து அவர் வந்து விமானத்துல ஏறுற மாதிரி அவர் வந்து ஒரு போட்டோ வந்து இமேஜ் வந்திருந்தது. அந்த போட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த போட்டோ. இந்த போட்டோல இருக்கிற மாதிரி அவர் போற மாதிரி இருந்தது. அசாஞ்சின் ஆதரவாளர் எக்ஸ் தளத்துல வந்து நன்றி தெரிவித்துள்ள அவருடைய மனைவி வந்து இது நனவாக பல ஆண்டுகள் அணி திரண்டவர்களுக்கு நன்றி என்று சொல்லி அவர் வந்து ஒரு ட்வீட் வந்து பண்ணியிருந்தார். தன்னோட குற்றங்களை வந்து ஒப்புக்கொள்வதாக ஜூலியன் செய்து கொண்ட ஒப்பந்தம் ஜூன் 26ஆம் தேதி வடக்கு மரியானா தீவுகள்ல உள்ள நீதிமன்றத்தில் இறுதி செய்யப்படும் என்றதை வந்து எதிர்பார்க்கப்பட்டது. தொலைதூர பசிபிக் தீவான மரியானா ஹவாய் அல்லது வடக்கு அமெரிக்காவில், அதாவது கான்டினென்டல் யூஎஸ் உள்ள கூட்டாட்சி நீதிமன்றங்களை விட ஆஸ்திரேலியாவுக்கு சிறிது அருகில தான் இருக்குது. ஆஸ்திரேலியாவின் அரசின் செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கு நீண்ட காலத்தில் இழுத்தடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறதாக சில செய்தி முகாமை வந்து தெரிவிச்சிருந்தது. அந்த முகாமை இந்த வழக்கறிஞர் ரிசார்ச் மில்லர் தொடர்பு கொண்ட போது அவர் ஒரு இதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் எந்தவித இதுவுமே BBC கூட அவர் தெரிவிக்கல. julian assange மட்டும் அவருடைய வழக்கறிஞர்கள் அவருக்கு எதிராக வழக்கு வந்து எதிரான அந்த வழக்கு வந்து அரசியல் நோக்கம் கொண்டது என்று சொல்லி நீண்ட காலமாக சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஓகே, இந்த நிறுவனருக்கு எதிரான அந்த விசாரணையை கைவிடுமாறு ஆஸ்திரேலியா வந்து கோரிக்கையை தான் பரிசீலிப்பதாக அமெரிக்கா அதிபர் ஜோ பைடன் வந்து கடந்த ஏப்ரல் மாதம் தெரிவிச்சிருந்தார். அதற்கு அடுத்த மாதமே தன்னுடைய அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்படுவதற்கு எதிராக புதிதாக அசாஞ்ச் மேல்முறையீடு செய்யலாம் என பிரிட்டன் உயர் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டது. தன் மீதான விசாரணை எப்படி நடைபெறும் மற்றும் தன்னுடைய பேச்சு சுதந்திரம் மீறப்படுமா என்பது குறித்து அமெரிக்கா அளித்துள்ள உத்தரவாதங்களை அவர் சவால் விடுக்க அனுமதித்தது. இந்த உத்தரவை அடுத்து அசாஞ்ச் தன்னுடைய மனைவி ஸ்டெல்லா செய்தியாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் பேசும்போது பைடன் நிர்வாகம் இது அவமானமான விசாரணையிலிருந்து ஒதுங்கி நிற்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஓகே, இதெல்லாம் ஓகே. உண்மையா அவருக்கு என்ன குற்றச்சாட்டு இருந்தது? அதாவது இப்படி 5 வருடங்கள் சிறை தண்டனை விதிச்சு, சிறை தண்டனை விதிக்கல, அந்த 5 வருடங்களாக இந்த வழக்கு நடைபெற்றிருந்தது. இழுபறியாட்டு இந்த வழக்கு நடந்தது. அது என்னன்னு சொல்லி இனி அடுத்ததா பார்ப்போம். அவருடைய மற்ற குற்றச்சாட்டுகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈராக்கில் நடைபெற்ற போர்கள் தொடர்பான அமெரிக்காவின் ரகசிய ராணுவ ஆவணங்கள் மற்றும் ராஜதந்திர செய்திகளை வெளியிட்டதற்காக தான் உளவு சட்டத்தின் கீழே 18 வழக்குகள்ல வந்து அசாஞ்சாவை விசாரிக்கவே அமெரிக்கா வழக்கறிஞர்கள் முதல்ல விரும்பினாங்க. சுமார் 1 கோடி ஆவணங்களை வெளியிட்டதாக 2026 வந்து அசாஞ்சாய் நிறுவிய wikileaks நிறுவனம் வந்து தெரிவித்தது. இது குறித்த பின் அமெரிக்காவில் வந்து வரலாற்றில் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய தகவல்களை மீது பெரிய பெரிய அளவில் வந்து நடைபெற்ற சமரசம் என்று அமெரிக்கா அரசு கூறியது. கடந்த 2010ஆம் ஆண்டு wikileaks இணையதளம் அமெரிக்கா ராணுவம் ஹெலிகாப்டர் ரைடர் நிறுவனம் முகாமை என்ற நிறுவனங்கள் நிருபர்கள் 2 பேர் மீது உட்பட்ட 10க்கு மேற்பட்ட ஈராக் மக்கள் பக்தாத்தில் கொல்லப்பட்ட வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தது. அசஞ்சாய் அதோட பேர் வந்து நான் உச்சரிக்கிறது கொஞ்சம் பிரச்சனை படுறேன். ஸோ அது wikileaks நிறுவனர் என்றே சொல்றேன். அதிகம் அறியப்பட்ட கூட்டாளியான அமெரிக்க ராணுவ உளவு ஆய்வாளரான chelsea manning வந்து 35 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதை அடுத்து 2014ஆம் ஆண்டு அப்போதைய அதிபர் பராக் ஒபாமா அவருடைய தண்டனையை வந்து குறைச்சார். அசஞ்சாய் மீது ஸ்வீடன்ல பாலியல் வன்னுறவு மற்றும் பாலியல் துன்புறுத்து குற்றச்சாட்டுகள் வழக்குகளும் இருக்கு. அக்குற்றச்சாட்டுகளை வந்து அவர் மறுத்துள்ளார். ஸ்வீடன்ல உள்ள இந்த வழக்கை தன்னை அமெரிக்காவுக்கு அனுப்ப வழிவகுக்கும் என்பதனால் லண்டன்ல வந்து தூதரகத்துல வந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் தஞ்சம் புகுந்தார். புகார் அளிக்கப்பட்டதிலிருந்து அதிக காலமானதாக கூறி 2019ஆம் ஆண்டுல இந்த வழக்கை வந்து ஸ்வீடன் நீதித்துறை கைவிட்டது. ஏன்னா இனி போதும்னு சொல்லி அவங்களே கைவிட்டாங்க. ஆனால் ஸ்வீடன் அசாஞ்சாய் லண்டன் அதிகாரிகள் காவலில் எடுத்தாங்க. அவர் நீதிமன்றத்துல சரணடையாததால ஸ்வீடனுக்கு நாடு கடத்தப்பட்டார். நீண்ட கால சட்ட போராட்டமாக இருந்தாலும் அவர் பொது வழியில் மிக அரிதாகவே காணப்பட்டார். பல ஆண்டுகளாக அவருடைய உடல்நிலை மோசமாக இருந்ததால 2021ஆம் ஆண்டு அவருக்கு லேசான பக்கவாதம் ஏற்பட்டதாகவும் செய்தி வெளியானது. இதுதான் உண்மையான நிலவரம். இவ்வாறான இவ்வளவு நிலவரத்துக்கு பிறகு இப்போ ஒரு மாதிரியாக அவர் வெளியில வந்துட்டார். இனி அவருக்கு இனி என்னென்ன சட்ட சிக்கல்கள் இருக்கும், அவருடைய பாலியல் இஷ்யூ அது எல்லாத்தையும் அவங்க திருப்பி தோண்டுவாங்களா, திருப்பி இனி எதுவும் இஷ்யூ வருமான்றதை இனி பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அறிவை புரட்டி இருக்கும் என்றதை நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் செய்யறதுக்கு உதவும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பு நான். See you another video. Cheers மக்களே.